உச்சி முதல் பாதம் வரை எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு வைத்திய முறை சொல்ல போகிறோம். ஏன்னா இன்றைக்கி டயட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் பாட்டு என்னென்னமோ சாப்பிட்டு கெடுத்துக்கிறாங்க. சிம்பிளான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக, அவ்வளோ புஷ்டியாக, அவ்வளோ வயிறு, பெண்களுக்கெல்லாம் வயிறு பிரச்சனையே இருக்காது. மைனஸ் அதாவது அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ அண்டத்தை ஆளும் கருவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேங்காவை. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இது மாதிரி எடுத்து பாருங்கள், உங்கள் உடல் ஆரோக்கியம் பல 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 பலன்னு இருக்கும். மெட்டபாலிசம் ஹையில் சூப்பராக இருந்துச்சா உங்களுக்கு வியாதியே கிடையாது. உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்குதோ மெட்டபாலிசத்தை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். அதுக்கான உணவுகளையும் அதுக்கான விஷயங்களையும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வியாதி தானால காணா போயிடும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. உச்சி முதல் பாதம் வரை எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு வைத்திய முறை சொல்ல போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையாண்ட முறை, கை கொண்ட முறை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா the best உணவு முறை. உணவே மருந்து அப்படின்னு நிறைய பேர் சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாருமே நம்ம கவனிக்கிறது கிடையாது. உணவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி அதுதான் மருந்து. அரிசியும் ஒரு மருந்து தான், கோதுமையும் ஒரு மருந்து தான், உங்களுக்கு ஜீரகமும் மருந்து தான், உங்களுக்கு உடைய மிளகு மருந்து தான், கருவேப்பிலையும் மருந்து தான், கொத்தமல்லியும் மருந்து தான். ஆனால் அதுக்கு எல்லாமே அழகாடு அழகாக பேலன்ஸ் பண்ணி நம்ம அதை சமைச்சு சாப்பிடும் பொழுது வயிற்றுக்கும் உணவுக்கும் எல்லாம் பயங்கரமான ஒரு மகா மருந்தாக தான் இருக்கிறது. அதில் கருமூலிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகு இந்த மாதிரி இருக்குது. நான் எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா வைத்திய முறைகள் நிறைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நண்பர் வந்து தென்றல் ஐயாலாம் நிறையா சொல்லியிருக்காங்க. நான் அதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோடய சைட்லேருந்து நிறையா உங்களை அது நம்ம சொல்லணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா இன்றைக்கி டயட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் பாட்டு என்னென்னமோ சாப்பிட்டு கெடுத்துக்கிறாங்க. சிம்பிளான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய நண்பர் சொன்ன மாதிரி இது நிறைய பேருக்கு போய் சேரட்டும். அதே மாதிரி இது ரொம்ப ஈஸியான விஷயம். உடம்பை வந்து நம்ம வந்து ஹீட்லேருந்தும் அசிடிட்டிலேருந்தும் பாதுகாத்தாலே போதுமான விஷயந்தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு உடம்புக்கு ஹீட், பஞ்சபூதமில் ஹீட்டில் வந்து நெருப்புத்தன்மை அதிகமாக இருந்தாலும் எல்லாத்தையும் எரித்து நாசமாக்கிவிடும் நம்மளோட உடல் உறுப்புகளை. அதேமாதிரி அசிடிட்டி, காரம் அதாவது இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு யூரிக் ஆசிட்லேருந்து கிட்னியை ரொம்ப ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட்டை பாதிக்கும், அதுக்கப்புறம் மூளையை பாதிக்கும். அதான் மூளை சூடு அப்படிம்பாங்க. ஸோ உடம்பை வந்து நீங்கள் வந்து ஆல்கலைனாக மாற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கெல்லாம் பிராக்கோலின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், முட்டைக்கோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு சின்னதாக. இந்த பிராக்கோலிலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்க உடம்பு வந்து ஆல்கலைன். யாரெல்லாம் எடுக்கிறீங்க அதை பார்த்தாலே யாரையும் எடுக்கல, மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்கறதோட சரி. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜில் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து யாருமே எடுக்கலை. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்ததே இல்லையே, இது வந்து வேற ஒரு காயோ. இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கேன்சர் செல்லே அழிக்கக்கூடிய விஷயம் பிராக்கோலி.
இதே மாதிரி தான் நிறைய ஃப்ரூட்ஸ்லேயும் நிறைய காய்கறிகளில் நமக்கு தெரியாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அவ்வளோ இருக்குது, நம்ம எடுக்கிறது கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஜங்க் ஃபுட்டுன்னு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி இந்த ஃபுட்டு, அதுவும் என்னுடைய நண்பராகிய தென்றல் அவர் நிறைய கேம்ப் போட்டு நிறைய விஷயங்கள் சொன்ன விஷயத்தை தான் இன்றைக்கி நான் எடுத்து உங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ தேங்காய் வாழைப்பழம். இந்த தேங்காய் வெறும் தேங்காய் பால் யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ ஒரு டம்ளர் காலையில் தேங்காய் பாலை வந்து துருவி நல்ல சாறு புழிஞ்சிடணும். அப்படியே அப்படியே நல்லா துணியில் புழியணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, துருவிட்டு அந்த ஹாட் வாட்டர் ஊற்று ஊற்றுவாங்க. ஹாட் வாட்டர் ஊற்றினோன்னே என்ன ஆகணும், பால் நல்லா வந்துடும். ஆனால் அதை பாயில் பண்ணதுக்கு சமம் தான், அது கொலஸ்ட்ராலாக மாறும். வெறும் தேங்காய் பால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கொலஸ்ட்ரால் ஆகவே ஆகாது. ஸோ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து சமைச்சிங்கன்னா தான் கார்போஹைட்ரேட், அது வாயு, அது வரைக்கும் வாயு கிடையாது. வாழைக்காய் சமைச்சாதான் வாயு, அது வரைக்கும் வாயு கிடையாது. கொத்தவரங்காய் நீங்கள் சமைச்சாதான் வா வாயு, அது வரைக்கும் வாயு கிடையாது. ஸோ பச்சையாகவே எடுக்கலாம். ஸோ நம்ம இந்த விஷயம் ஏன் இன்றைக்கி நான் வந்து சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாருக்கும் போய் சேரட்டும், நல்லா இருக்கணும். இன்றைக்கி வந்து எல்லாரும் உடம்ப வெறும் அசிடிட்டியாகவே வச்சுருக்காங்க. நான் அசிடிட்டிக் அப்படின்னா ஆல்கலைன். இந்த ஆல்கலைன் இருந்துச்சுனாக்கா எல்லா வியாதி இருக்கிற வியாதியும் போயிடும், வியாதியும் வராது. ஸோ உடல் மாற்றங்களை ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. உடல் உறுப்புகளை தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுதல், அதுக்கு இந்த தேங்காய் பால். தாய்ப்பாலுக்கு இணையான ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா இந்த தேங்காய் பால். ஸோ யாருமே எடுக்கிறது இல்லை தேங்காய் பால். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தேங்காய் பால் துருவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக, அவ்வளோ புஷ்டியாக, அவ்வளோ வயிறு, பெண்களுக்கெல்லாம் வயிறு பிரச்சனையே இருக்காது. மைனஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து மென்சஸ் ப்ராப்ளம் பெயின் இருக்காது, ப்ராப்ளம் இருக்காது. நல்ல முடி பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக இருக்கும். ஏன்னா தேங்காய் பால் அது கன்வெர்ட் ஆகி அது நேராக இப்போ விட்டமின் சி கொடுக்கும், நல்லா போஷாக்கு கொடுக்கும், கண்ணுக்கு ஒளி இருக்கும், கண்ணு பிரச்சனையே இருக்காது யாருக்குமே. ஸோ டெய்லி கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது, கொலஸ்ட்ரால் கிடையாது. ஏன்னா சமைக்கலை, நம்ம ஹீட் பண்ணலை. ஸோ இப்படி தேங்காய் பால் எடுக்க சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இதோடு சேர்த்து நம்ம வாழைப்பழம், அதாவது பூவம்பழம் இருக்கு இல்லையா, எல்லா வாழைப்பழமும் எடுத்துக்கலாம். இந்த பூவம்பழம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ரெண்டே ரெண்டு பூவம்பழத்தை சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி இல்லைன்னா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அதோட தேங்காயை துருவி தே அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்தாலும் சூப்பராக இருக்கும். பாலாக எடுத்து அதுக்கப்புறம் அதில் போட்டு வாழைப்பழத்தை மிக்ஸ் பண்ணி நல்லா ஜூஸ் மாதிரி அடித்து குடித்தாலும் ஓகே தான். ஸோ இது மாதிரி நம்ம கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். இது எல்லாமே எவ்வளோ சூப்பரான ஒரு விஷயம் நம்மளுடைய உடலை பேணி பாதுகாக்கு. நம்மளுடைய உடம்பு ஆல்கலைன் இருந்துச்சுன்னா வியாதியே கிடையாதுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா மெட்டபாலிசம் ஆல்கலைன் ஆயிடுச்சுன்னா மெட்டபாலிசம் ஹைக்கு போகும், சூப்பராக இம்யூனிட்டி ஹைக்கு போகும். அசிடிட்டி ஆயிடுச்சுன்னா மெட்டபாலிசம் காணா போய் பொசுங்கி எரிஞ்சு போயிடும். இம்யூனிட்டி எங்கே இருக்குன்னு தெரியாது. நோஞ்சானா நம்மளும் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோங்கிற மாதிரி தான் போகும். ஸோ அதனால தான் இன்றைக்கி நிறைய வாட்டரில் பார்த்தீங்கன்னா alkaline water, alkaline dressing, hydrogen water, இது மாதிரி தனியாக போய்கிட்டே இருக்குது இன்றைக்கி ஆராய்ச்சியில். ஸோ இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி போனாலும் நம்ம முன்னோர்கள் அசால்ட்டாக வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் பாலில் கொடுத்தாங்க. அதாவது அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ அண்டத்தை ஆளும் கருவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேங்காவை. அப்போ அண்டத்தை ஆளுதுன்னா நம்மளுடைய பிண்டத்தை ஆளாதான் என்ன, இந்த பிண்டத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு, நச்சுத்தன்மை, அதேமாதிரி உங்களுக்கு அற்புதமான ஒவ்வொரு உறுப்புக்கும் கொடுக்கக்கூடிய அத்தனை விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே கொடுக்குது. ஸோ இது ரெண்டே ரெண்டு அழகாக வாழைப்பழம் ரெண்டே ரெண்டு ப்ளஸ் தேங்காய் பால், இல்லைன்னா தேங்காய் துருவி வச்சுக்கோங்க, அதில் வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு டப் போட்டு அப்படியே எடுத்து இழக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தேவைப்பட்டுச்சுன்னா மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இல்லையா வெறும் வாழைப்பழம் ப்ளஸ் தேங்காய் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் உடம்புல நீங்கள் சாப்பிட்ட ஒரு அஞ்சாவது நாளே உங்களோட உடம்புல ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், மிகப்பெரிய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ எவ்வளோ ரிசர்ச் பண்ணி சமூக ஆர்வலர்கள் மக்களுக்கு எதையாவது நல்லது கொடுக்கணும்னு தான் போராடிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் போய் சேருதா? கொஞ்சம் கொஞ்சம் போய் சேருது. சில பேர் செஞ்சு பார்க்குறாங்க, சில பேருக்கு அவசர அவசரமாக ஓடிடுறாங்க. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இது மாதிரி எடுத்து பாருங்கள், உங்கள் உடல் ஆரோக்கியம் பல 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 பலன்னு இருக்கும். நல்லா நீண்ட முடி அடர்த்தியாக இருக்கும், கண் பார்வை சூப்பராக இருக்கும். நோயே இல்லைனாலும் இனிமேல் வரவே வராது. ஸோ இருந்துச்சுன்னா சுத்தமாக காணாமல் போயிடும். ஏன்னா உங்கள் உடம்பு ஆல்கலைனாக மாறிடுச்சுன்னா மெட்டபாலிசம் தூக்கிடும். ஸோ ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட், ஒரு டாக்டர் சயின்டிஸ்ட் இருந்து என்ன பண்ணுறாரு, நான் அவர் வந்து எல்லாத்துக்கும் மருந்துக்கும் சுகருக்கு கண்டுபிடிச்சிட்டேன், பிபிக்கு கண்டுபிடிச்சிட்டேன், முக்கியமான இடத்துல மருந்து கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார். பட் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் தான் அவர் பேசுவார், அதுக்கு மேலே பேச மாட்டார். அது கிட்டக்கு நெருங்கி பேசிக்கிட்டே இருக்கிறார். மெட்டபாலிசம் பற்றி பேசிகிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் மருந்து சொல்லவே இல்லை. ஒரு நிருபர் எந்திரிச்சு கேட்குறாரு, ஐயா நீங்கள் நாற்பது நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிடுவீங்க, நீங்கள் இன்னும் மருந்தே சொல்லலையே. நான் இவ்வளோ நேரம் நான் மருந்து தான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த ஒரு மனிதனுக்கு மெட்டபாலிசம் ஹையில் சூப்பராக இருந்துச்சா உங்களுக்கு வியாதியே கிடையாது. உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்குதோ மெட்டபாலிசத்தை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணுங்க, அதுக்கான உணவுகளையும் அதுக்கான விஷயங்களையும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வியாதி தானால காணா போயிடும். இதுக்கு மருந்து எதுவும் கிடையாது. உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய மூளைத்திறன் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிட்யூட்ரி, அதை மட்டும் சீண்டி விடு. அதாவது டெய்லி இந்த இடத்துல அமுக்க சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். காலைல எந்திரிச்ச உடனே இந்த நெற்றி புருவத்தில் light press one two three four லேடிஸ்க்கு அமுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனையே கிடையாது, எல்லா உறுப்புகளும் சரி நல்லா இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கு அமுக்கிறியா மெமரி பாயிண்ட், இதை மட்டும் ரொம்ப பட்டு பட்டுன்னு அமுக்காம ஜஸ்ட் ஒன் ஒரு ப்ரெஸ், ஒரு பத்து ப்ரெஸ், தூங்க போகும்போது ஒரு பத்து ப்ரெஸ், நல்ல டென்ஷன் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ மெட்டபாலிசம் அப்படி தூக்குறதுக்கான மெடிசன் இந்த தேங்காய் பாலில் இருக்குது. அதான் தாய்ப்பாலுக்கு நிகரான ஒன்று தேங்காய் பால். ஸோ இந்த தேங்காய் பாலை சும்மா வெறும் தேங்காய் பால் எடுத்தாலும் சந்தோஷம்தான். வாழைப்பழத்தோடு சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு ஆல்கலைன். சில பேர் சொல்லுவாங்க வாழைப்பழத்தை காலையிலே எழுந்திரிச்சு சாப்பிட்டா வயிறு புண்ணாயிரும் சார். கண்டிப்பாக தனியாக சாப்பிட்டா ஆகும், ஆனால் தேங்காய் பாலோட சேரும்போது காம்பினேஷன் மாறுது இல்லையா? ஸோ அதோட தன்மை உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ அதோட என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒரு சிட்டிகை, ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்க்குறீங்க, அது ஆன்டிபயோட்டிக் இல்லையா? ஸோ அந்த புண்ணெல்லாம் ஆற்றிடும். ஏற்கனவே அல்சர் இருந்தாலும் ஆற்றும். ஸோ ஒன்று ஒன்று தனித்தனி ஒரு விஷயம் இருந்தாலும் சேர்த்து காம்பினேஷனோட நம்ம முன்னோர்களும் நம்மளோட சமூக ஆர்வலர்களும் இன்னைக்கு ஏன் கற்றுக்கிட்டு இருக்காங்க, மக்கள் நலமோடு ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு நலமோடு வாழ வேண்டும் என்பதற்காக தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னாக்கா உணவே மருந்து, அதே மாதிரி ஃபுட் கேம்ப் போட்டுட்ருக்காங்க. மக்கள் அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. யாரெல்லாம் உணவு முறையில் போகிறாங்களோ அந்த சைடில் இருக்கக்கூடிய நிறைய விஷயத்த சர்ச் பண்ணுங்கள். அது உங்களுக்கு மிகவும் உன்னதமாக இருக்கும். நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். சுகர், பிபி, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, அதுமாதிரி ஹார்ட் ப்ராப்ளம், எந்தெந்த இதுக்கெல்லாம் நம்ம மருத்துவமனைக்கு போயிட்டு உட்காந்துட்டு நம்ம உடம்பையும் காசையும் செலவு பண்ணிகிட்ருக்கோமோ அதெல்லாம் நம்ம பண்ணுற மிகப்பெரிய முட்டாள்தனம். காலையிலே எழுந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு வாழைப்பழம் இல்லைன்னா ஒரு வாழைப்பழத்தை நல்லா ஸ்நாஷ் பண்ணிக்கிட்டு அதோட தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் துருவி அந்த ஒரு டப்பில் வச்சுக்கிட்டு அதோடு நல்லா கட் பண்ணி விட்டு அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலும் சரி, எப்படி சாப்பிட்டாலும் உடம்பு உடம்பாக இருக்கும், உடம்பு மாதிரி உறுதியாக இருக்கும், அங்கே ஆல்கலைனாக இருக்கும், அங்கே உடம்புல சூடு வந்து பேலன்ஸில் இருக்கும், வாதம் பித்தம் கபம் பேலன்ஸில் இருக்கும், நிதானமாக இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும், பல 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 பலன்னு வாழ்க்கையில் பிடிச்ச மாதிரி ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கோட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஒரு விஷயத்தில் இருக்குது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.